அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே ஆனேக்கல் தாலுகா பன்னரகட்டா போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட பசவபுரா கிராமத்தை சேர்ந்தவர்தான் மஞ்சுநாத். இவருடைய மனைவிதான் லீலாவதி. இந்த தம்பதிகளுக்கு கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. தற்போது 2 மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறார்கள். மஞ்சுநாத் ஆரம்பத்தில் கால் டாக்ஸி ஓட்டி வந்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்து சம்பாதித்து சொந்தமாக காரை வாங்கி தற்போது அதனை வாடகைக்கு ஓட்டி வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மஞ்சுநாத்துக்கு அதே பகுதியை சேர்ந்த கார் டிரைவரான சந்தோஷுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. சந்தோஷ் மஞ்சுநாத்துடன் தம்பி போல பழகி வந்திருக்கிறார். இதன் காரணமாக மஞ்சுநாத் சந்தோஷை தன்னுடைய வீடுகளுக்கும் அழைத்து சென்றிருக்கிறார். அப்போதெல்லாம் லீலாவதி சந்தோஷை அண்ணா அண்ணா என்று பழகி வந்திருக்கிறார். இவர்கள் இருவரும் அடிக்கடி செல்போனில் பேசுவதும் வீடியோ காலில் பேசுவதும் வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த பழக்கமே அவர்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதுவே பின்னாளில் தகாதளவாக மாறியிருக்கிறது. அண்ணா என அண்ணா அண்ணா என்று அழைத்து வந்த லீலாவதி நாளடைவில் சந்தோஷுடன் தனிமையில் கணவன் இல்லாத சமயத்தில் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தார். கணவர் எப்போதெல்லாம் சவாரிக்கு வெளியே செல்கிறாரோ அப்போதெல்லாம் சந்தோஷை அழைத்து வீட்டில் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இவர்களுடைய இந்த கள்ளக்காதல் விவகாரம் மஞ்சுநாத்திற்கு சமீபத்தில் தெரிய வந்துள்ளது. உடனே அவர் தன்னுடைய மனைவியான லீலாவதியை கண்டித்தும் உள்ளார். இது தொடர்பாக கணவன் மனைவிக்கு இடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் சந்தோஷுடன் உள்ள கள்ள தொடர்பை கைவிட லீலாவதி மறுத்தும் விட்டார். இந்த நிலையில்தான் கடந்த மாதம் 31ஆம் தேதி சந்தோஷுடன் லீலாவதி வீட்டை விட்டே ஓடிவிட்டார். இது பற்றி பன்னர்ஹட்டா போலீஸ் நிலையத்தில் மஞ்சுநாத்தும் புகார் அளித்துள்ளார். சந்தோஷிடமிருந்து தனது மனைவியை மீட்டுக் கொடுக்கும்படியும் போலீசாரிடம் மஞ்சுநாத் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் போலீசார் வழக்கு பதிவு செய்து சந்தோஷ் மற்றும் லீலாவதியை கண்டுபிடித்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். பின்னர் லீலாவதியிடம் போலீசார் சமாதானமாக பேசினார்கள். 3 குழந்தைகள் இருப்பதால் கணவனுடன் சேர்ந்து வாழும்படியும் லீலாவதிக்கு போலீசார் அறிவுரை கூறினார்கள். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த லீலாவதி தனக்கு 3 குழந்தைகளும் வேண்டாம், கணவரான மஞ்சுநாத்துடன் தான் சேர்ந்து வாழ பிடிக்கவில்லை, என்னுடைய குழந்தைகளுடன் இருந்தால் என்னுடைய கள்ளக்காதலுக்கு அது இடையூறாக இருக்கும், நான் கள்ளக்காதலான சந்தோஷுடன் சந்தோஷமாக வாழ முடியாது, அதனால் எனக்கு குழந்தைகள் வேணாம் என கூறிவிட்டு நான் சந்தோஷுடன் தான் வாழ்வேன் என உறுதியாக கூறிவிட்டார். இதனால் அனைவரும் அதிர்ச்சியமடைந்தனர். மேலும் மஞ்சுநாத் கட்டிய தாலியையும் லீலாவதி கலட்டி கொடுத்துவிட்டு போலீஸ் நிலையத்திலிருந்தே சென்று விட்டார். இதனால் தாய் வேண்டும் என்று கூறி 3 குழந்தைகளுமே கண்ணீர் விட்டு அழுதார்கள். ஆனால் லீலாவதியோ அதை எதையுமே கண்டுக்காமல் தன் காதலனுடன் அங்கிருந்து சிட்டாக பறந்துவிட்டார். பின்னர் போலீஸ் நிலையத்திலிருந்து தன்னுடைய 3 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு மஞ்சுநாத் தன்னுடைய வீட்டிற்கு வந்தார். அப்போது பீரோவில் இருந்த தன்னுடைய மனைவியான லீலாவதியின் புடவைகளெல்லாம் கையில் வைத்து கொண்டு லீலாவதியை திரும்பி வந்துவிடு என கண்ணீர் விட்டு கதறி அழும்படியே ஒரு வீடியோவை பதிவு செய்து அதனை சமூக ஊடகங்களிலும் வெளியிட்டிருக்கிறார். இந்த வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.